ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to Gayu Vijay channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போறீங்க. கோதுமை மாவை வச்சு வீட்டிலே ஹோம்மேடா ரொம்ப ஹெல்த்தியா பட்டர் சால்ட் பிஸ்கட் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த பிஸ்கட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டீயோட வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அண்ட் நம்மளே வீட்டில் ஹோம்மேடா செய்யறதுனால குட்டீஸ்க்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட அண்ட் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கால் கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துருக்கேன். அண்ட் அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் வந்து இருக்கணும். ஒருவேளை ஃப்ரிட்ஜில் இருந்தால் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். பட்டர், சுகர், சால்ட் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ ஒரு பீட்ரு வச்சு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு வந்து லைட்டாக தூக்கலாக இருக்கணும். கரெக்டாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலேயும் சேர்க்க வேணாம், அதுக்கு குறைவாகவும் சேர்த்துடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் அப்படி இல்லைன்னா ஓமம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சீரகம் தான் சேர்த்துருக்கேன். இதை கையாலே லைட்டாக மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. தென் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டைம் பீட்ரு வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இதில் நீங்கள் பால் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒயிட் சுகர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர், இதுவே போதும். நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஒருவேளை உங்களுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் ஆகி வரலைன்னா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விடுங்க. நாம் பிஸ்கட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடாயில் தான் செய்ய போகிறோம். அதனால கடாய் வந்து ப்ரீஹீட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே லிட்டு போட்டு ஸ்டவ் வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சு அப்படியே விட்டுடுங்க. ப்ரீஹீட் ஆகட்டும். நான் இன்றைக்கி கடாய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் குக்கர் அப்படி இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா வீட்டில் கேரி பேக் பாலித்தீன் கவர் இருக்கும், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்ச மாவை கையில் எடுத்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து பட்டர் ஷீட் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை வச்சு ஈவனாக ரோல் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இடமுமே மேலே கீழே எல்லாமே ஈவனாக ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தடிமனாகவும் தேய்ச்சிடாதீங்க, அதே சமயத்தில் ரொம்ப தின்னாகவும் தேய்ச்சிடாதீங்க. ஒரு மீடியம் சைஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா இடமே நம்ம ஈவனாக ரோல் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மேலே உள்ள பட்டர் ஷீட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லா இடமே ஈவனாக ரோல் பண்ணியிருக்கோம். ஓரங்கள் மட்டும் அங்கங்கே பிசுறு தட்டியிருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிஸ்கட்க்கு வந்து ரவுண்ட் ஷேப் கொண்டு வரதுக்காக நான் குட்டியாக ஒரு மூடி யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து கையிலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி அங்கங்கே கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிஸ்கட் வந்து பெருசாக இல்லைனா சின்னதாக வேணும்னா அதுக்கு தகுந்தது போல் மூடி யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லா பிஸ்கெட்டுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். நான் இன்னைக்கு பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் அடிகனமான தட்டு எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடமே கீ ஆட் பண்ணிவிட்டு ஈவனாக வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கோதுமை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடும் போது பிஸ்கட் எடுக்கும் போது ஈஸியாக வரும், பிளேட்டில் ஒட்டாமல். அதனால தான் இப்போ கட் பண்ண பிஸ்கட் எல்லாத்தையும் எடுத்துடலாம். வேஸ்டான ஓரங்கள் எல்லாத்தையும் கத்தி வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு கட் பண்ண பிஸ்கட் மட்டும் உடையாமல் பொறுமையாக எடுத்துக்கோங்க. தோசை கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொறுமையாக எடுத்துக்கோங்க. எடுக்கும் போது பிஸ்கட் வந்து உடையக்கூடாது. இப்போ நெய் தடவி வச்ச இட்லி பாத்திரத்தில் எல்லா பிஸ்கட்டுமே அரேஞ்ச் பண்ணி விட்டுறலாம். இதே போலவே இது ரெடி பண்ண கேப்லேயே பார்த்தீங்கன்னா கடாய் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா ப்ரீஹீட் ஆகிடுச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பொறுமையாக வந்து அதுக்குள்ளே வச்சு விட்டுறலாம். நான் ரெண்டு இட்லி பாத்திரத்துலையுமே பார்த்தீங்கன்னா பிஸ்கட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக எனக்கு ஒரு எட்டு பிஸ்கட் கிட்ட கிடச்சது. உள்ளே வச்சு விட்டு அகைன் வந்து லிட்டு போட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. கரெக்டாக வந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வேஸ்டான மாவு எல்லாத்தையும் அகைன் வந்து கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து எப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டு பட்டர் ஷீட் க்ளோஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி தேக்கிற கட்டையை வச்சு ரோல் பண்ணமோ அதே போலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவையும் நம்ம ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. பிஸ்கட் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துட்டு உங்களுக்கு கை வச்சு பார்க்கும்போது பிஸ்கட் வந்து வேகாத போல தான் இருக்கும். கம்ப்ளீட்டாக ஹீட் ஆறுனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஹீட் ஃபுல்லாக ஆறிடுச்சு. லைட்டாக வந்து ஸ்பூன் வச்சு எடுக்கும் போதே பிஸ்கட் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ண வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை வந்து மேலே வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கோம். இட்லி பாத்திரத்தில் வந்து வச்சதுனால அந்த ஷேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட் வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் இட்லி பாத்திரம் இல்லைன்னா பிளேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பிஸ்கெட்டுமே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் பிஸ்கட் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அடுத்த பேட்ச்க்கு பார்த்திங்கன்னா மறுபடி வந்து மீதமுள்ள மாவு எல்லாத்தையும் ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேக வச்சது போல் எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா பிஸ்கெட்டுமே வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர்லேயும் கீழே வந்து கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும். இந்த பிஸ்கெட் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பிஸ்கெட் வந்து உடச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸோடு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம அவனில் செஞ்சுருந்தா இன்னுமே கொஞ்சம் உப்பி வந்திருக்கும். நம்ம கடாயில் செஞ்சதுனால கொஞ்சம் தட்டையாக தான் வந்திருக்கு. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதே போலவே தான் இருந்தது. இந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். பட்டர் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால. பட்டர் மட்டும் இல்லை, நீங்கள் நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் நெய் ரெண்டுமே சேர்த்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் டீயோட சூடாக வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பாய்.